ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்கள், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. வாங்க, இருபத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வந்த எஸ்பிஐயோட லேட்டஸ்ட் அப்டேட்டை பற்றி தெரிஞ்சுக்கலாம். ஒரே குடும்பத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் இருந்தால் எத்தனை கிட்டு வாங்கணும்னு சொல்லி நேற்று நோட்டீஸ் போர்டில் அப்டேட் வந்திருக்குங்க. அது சம்மந்தமாக இப்போ பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் welcome கிட்டில் எத்தனை பொருட்கள் இருக்குது, எத்தனை டைப் ஆஃப் welcome kit இருக்குது, கடைசி நாள் என்னைக்கு, இது எல்லா அப்டேட்டும் இதில் இருக்குங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்பிஐ பற்றின புது அப்டேட் அப்பப்போ தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பயனுள்ள தகவலை தவிர வேறு எதுலேயுமே நம்ம இதில் போட மாட்டோம். நண்பர்கள் அனைவருக்கும் இது வந்து முக்கியமான ஒரு சேனலாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. வாங்க நண்பர்களே, ஒவ்வொரு கிட்டாக பற்றி அதில் ஒவ்வொரு டீட்டெயிலும் பற்றி நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். எஸ்பிஓட புது அப்டேட்டுங்க நேற்று வந்தது. இன்றைக்கி நம்ம வந்து கிட்டில் லிஸ்ட்டை பார்த்துடலாம்.
Welcome கிட்டில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாங்க. இது ஃபஸ்ட்டு welcome kit. Aachi black pepper powder ஐம்பது கிராம், பத்மினி ஒயிட் மஸ்ட் டூப் ஐம்பது கிராம். அது வந்து இது வந்து சாம்பிராணி டைப்புங்க. அடுத்து வந்துட்டு எல்ஜி பெருங்காயம் பவுடர் அது ஐம்பது கிராம், ஆச்சி எலுமிச்சை ஊறுகாய் இரநூறு கிராம் ப்ளஸ் இரநூறு கிராம், நட்சத்திர பூஜை ஆயில் அது இரநூறு எம்எல், செல்வபாலாஜி குங்குமம் நாற்பது கிராம், ஸ்ரீ கந்தவிலாஸ் விபூதி ஐம்பது கிராம், ஸ்ரீ செல்வபாலாஜி சந்தனம் இருபது கிராம், கிராம்பு இருபது கிராம், முந்திரி நூறு கிராம், சீரகம் ஐம்பது கிராம், ஜிஆர்பி நெய் ஐம்பது எம்எல், எல்ஜி சிவப்பு மிளகாய் பவுடர் ஐம்பது கிராம், சாம்பிராணி ஒரிஜினல் அது ஒரு லெபனான் டைப்பில் வந்துட்டு ஐம்பது கிராமுங்க, சக்தி மீன் கறி மசாலா அது ஒரு ஐம்பது கிராம், அனில் வரகு சேமியா அது நூற்றி ஐம்பது கிராம், அனில் கம்பு சேமியா நூற்றி ஐம்பது கிராம், சக்தி மஞ்சள் பவுடர் ஐம்பது கிராம், சக்தி சிக்கன் மசாலா ஐம்பது gram, jet black three in one அது ஒரு ஊதுபத்திங்க அது எண்பது கிராம், ஏலக்காய் பத்து கிராம், ஜவ்வரிசி நூறு கிராம், பாதாம் நூறு கிராம், பிஸ்தா ஐம்பது கிராம். இதெல்லாமே வீட்டுக்கு தேவையான பொருட்கள் தாங்க. மறக்காமல் எல்லோரும் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி ஐடியா பண்ணிக்கலாம். டேட் வந்து அஞ்சாந்தேதி வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறாங்க. நான் வாங்கிறேன் நண்பர்களே, நீங்களும் வாங்கி பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க welcome kit டூக்கு போகலாம். Welcome kit ரெண்டில் பார்த்தீங்கன்னா என்னென்ன லிஸ்ட் இருக்குதுன்னு பார்த்துடலாங்க. அதில் இல்லாத பொருட்கள் ஒரு சிலது எடுத்துகிட்டு வேறு பொருட்கள் ஆட் பண்ணியிருப்பாங்க. அது பிடிக்காதவங்க இதை வாங்கிக்கலாம். வாங்க லிஸ்ட்டை பார்த்துடலாம். எல்ஜி பெருங்காயம் பவுடர் ஐம்பது கிராம், ஆச்சி மிளகு பவுடர் ஐம்பது கிராம், ஜிஆர்பி நெய் ஐம்பது மில்லி, கிராம்பு இருபது கிராம், சீரகம் ஐம்பது கிராம், ஆச்சி எலுமிச்சை ஊறுகாய் இரநூறு கிராம் ஒன்று ப்ளஸ் ஒன்று, ஏலக்காய் இருபது கிராம், ஆல்மண்டாஸ் நூறு கிராம், அனில் கம்பு சேமியா ஒரு பாக்கெட், அனில் வரகு சேமியா ஒரு பாக்கெட், சக்தி மஞ்சள் பவுடர் ஐம்பது கிராம், சக்தி மீன் மசாலா ஐம்பது கிராம், சக்தி சிக்கன் மசாலா ஐம்பது கிராம், ஜவ்வரிசி நூறு கிராம், கேஷ்யூ நூறு கிராம், சால்ட் பிஸ்தா ஐம்பது கிராம், சுருள் பட்டை இருபத்தஞ்சி கிராம், மிளகு அறுபது கிராம், நாகா ரவா இரநூறு கிராம், சக்தி பிரியாணி மசாலா ஐம்பது கிராம், சக்தி மட்டன் மசாலா ஐம்பது கிராம், பிரியாணி இலை பத்து கிராம், ஸ்டார் அனீஸ் அது பதினஞ்சு கிராமுங்க. இந்த லிஸ்ட்லாம் வந்துட்டு இதில் welcome டூவில் இருக்குது. நமக்கு ஒன்று வேணுமா ரெண்டு வேணுமா பார்த்துட்டு பண்ணிக்கலாங்க. கண்டிப்பாக டெலிவரி சார்ஜஸ் உண்டு. அது மற்றவங்களோட கம்பேர் பண்ணும்போது ரேட்டு கம்மியாக தான் இருக்குங்க. நீங்கள் வேணால் கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம்.